வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சமரச நாள் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை கொண்டாடும்படி தமிழ்நாடு மாநில சமரச மையம் அறிவுறுத்தியதன்படி காலை ஒன்பது முப்பது மணியளவில் ராணிப்பேட்டை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சமரச நாள் விழிப்புணர்வு பேரணியினை ராணிப்பேட்டை முதன்மை மாவட்ட நீதிபதியும் ராணிப்பேட்டை மாவட்ட சமரச மைய தலைவருமான செல்வம் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்தார். மேற்படி நிகழ்வில் ராணிப்பேட்டை தலைமை குற்றவியல் நடுவர் பாலகிருஷ்ணன், சார்பு நீதிபதியும் மாவட்ட சமரச மைய ஒருங்கிணைப்பாளருமான யஷ்வந்த்ராவ் இங்கர்சால், மாவட்ட உரிமையியல் நீதிபதி மற்றும் நீதித்துறை நடுவர் நவீன் துரைபாபு, மாவட்ட சமரச மைய சமரசர்கள், ராணிப்பேட்டை வழக்கறிஞர் சங்க தலைவர் மற்றும் செயலாளர், அரசு வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள் மற்றும் ராணிப்பேட்டை அரசினர் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சமரசர்கள் மூலமாக பொதுமக்களுக்கு சமரசம் குறித்தும் சமரச மையங்கள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள்.